கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மையிலும் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்கள் கடிதம் ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி, தேவனை பின்பற்றுகிறவர்களாகி. பின்பற்றுதல் என்பது இமிட்டேட்டிங். சிலரை பார்த்தீங்கன்னாக்க இந்த வாய்ஸ் மற்றவங்க மாதிரியே பேசுவாங்க. சிலரை பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்க மாதிரியே நடிப்பாங்க. எப்படி அவங்க அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இங்கே பவுல் எழுதும் பொழுது பிரியமான பிள்ளைகளைப் போல, இறைவனுக்கு பிரியமானவர்கள் நாம், இறைவனுக்கு பிரியமான பிள்ளைகள், இறைவனுக்கு பிரியமானதை செய்கிற மனநிலை காணப்பட வேண்டும். சில மக்கள் அப்பாவுக்கு பிடிச்சது என்னது அப்படின்னு ஒண்ணு செய்வாங்க, அது ஒரு சடங்கு. ஆனால் அவருடைய பண்பை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை வரும் என்று சொன்னால் அது சாரம். சடங்கை அல்ல, சாரத்தை வெளிக்காட்டுகிற, அந்த தனித்தன்மைகளை வெளிக்காட்டுகிற மனநிலை வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் கடிதம் பதினோராம் அதிகாரம் முதலாவதுல, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல, அவர் ஒரு முன்மாதிரியை முன்வைக்கிறார். நான் ஆண்டவரை பின்பற்றுகிறேன் என்பதை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? எப்போ நன்மையான காரியங்களை நாம் செய்கிறோமோ நமக்கு தீமை வருவதற்கான, தீமையை வைப்பதற்கான இடம் அங்கே இல்லை. நன்மையை பின்பற்றும் பொழுது, நன்மையை பின்பற்றும் பொழுது அது நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். என் ஆண்டவர், என் ஆண்டவரை நான் அறிந்திருந்தால், என்னை அறிந்த ஆண்டவர் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களிலும் என் தேவைகளை சந்தித்து என்னை பரிபூர்ணப்படுத்தி நிறைவுக்குள்ளாய் நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, சிலரை பார்த்தீங்கன்னாக்க இந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு போவாங்க. அந்த பாதை நல்ல பாதையா இருந்தால் பிரச்சனை கிடையாது, தவறான பாதையா இருந்தால் வேறு விதத்திலே போய்விடும். ஆகவே இறைவன் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இறைவனை பன் பின்பற்றுகிற பிள்ளைகளாகி நீங்கள் நானும் வழியாய் சத்தியமாய் ஜீவனாய் இந்த உலகத்துல நிலை கொண்டிருக்கிற ஆண்டவரை பின்பற்றும் பொழுது வெற்றியை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். அந்த வாழ்வை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நடியுடைமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையின் கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். நாங்கள் உம்முடைய வழியை பின்பற்ற உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.